Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். அதாவது நம்மளுடைய விசா எப்ப எக்ஸ்பயர் ஆகுது, சிவில் ஐடி பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், ஓகே. அதே மாதிரி நம்மளோட டிரைவிங் லைசன்ஸ் எப்ப எக்ஸ்பயர் ஆகுது, அதையும் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து பார்க்கணும். அதே மாதிரி நம்மளுடைய பாஸ்போர்ட் எப்ப எக்ஸ்பயர் ஆகுது, அதுவும் நம்ம பாஸ்போர்ட்டே நம்ம கம்பெனில இருந்தோம்னா கம்பெனில இருக்கும், அல்லது கஃபீல்ட்ட இருக்கும், அல்லது நம்ம ஏதாவது காப்பி எடுத்து பார்க்கணும், போட்டோ எடுத்து பார்க்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இது போக நம்மளுக்கு வந்து டிராபிக் ஃபைன் எதுவும் இருக்கா இல்லையா, அதே மாதிரி நம்மளுடைய பிசிசி சர்டிபிகேட், குவைத்தினுடைய பிசிசி சர்டிபிகேட் எப்படி எடுக்கிறது, இந்த மாதிரி. அதே மாதிரி நமக்கு ஏதாவது டியூ பேமெண்ட் பெண்டிங் ஏதாவது இருக்கா, அபராதங்கள் ஏதாவது இருந்தாலோ, அல்லது ஏதாவது நம்ம லோன் சம்பந்தமான ஏதாவது பெண்டிங் பேமெண்ட், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் ஒரே அப்ளிகேஷன்ல நீங்க பாத்துக்க முடியும். அதுதான் நம்ம குவைத்தினுடைய எம்ஓஐ ஆப், எம்ஓஐ குவைத்னு சொல்லக்கூடிய அந்த அப்ளிகேஷன்ல எல்லா விஷயங்களும் இருக்கும். அதாவது சஹில் அப்ளிகேஷன்ல தான், அதாவது சஹில் அப்ளிகேஷன்ல இது எல்லாத்தையும் பாத்துக்க முடியும், எல்லா டிபார்ட்மெண்ட் வைஸா வரும். ஆனா இது வந்து இண்டிவிஜுவலா நமக்குன்னு ஒரு அக்கௌண்ட் வந்து எம்ஓஐல கிரியேட் ஆயிடும். அது மூலமா நம்ம வந்து இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் பாத்துக்க முடியும். இது வந்து ஒரு நண்பர் ஒருத்தரோட ரெண்டு மூணு தடவை கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அதாவது kuwait moi ஆப்ல வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்றது அப்படின்னு ஒரு வீடியோ தெளிவா போடுங்க அப்படின்னு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதனால வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இப்போ உங்கள் மொபைலில் இருக்கிற ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு எம்ஓஐ kuwait அப்படின்னு டைப் பண்ணிக்கிறீங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த அப்ளிகேஷன் தான். இதை இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் இந்த கேட்குற நோட்டிஃபிகேஷன் அளவு எல்லாம் அளவு கொடுத்துக்குங்க. அளவு கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நெக்ஸ்ட்ன்ற மாதிரி காமிக்கும் ஒரு ஏரோ மார்க்கு. அது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் ஓகே ஓகேன்னு கொடுத்துருங்க. இப்போ உங்களோட சிவில் ஐடி நம்பர் கேட்குது. சிவில் ஐடி நம்பர் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துங்க. இப்போ உங்களோட மொபைல் ஐடியோட பார்த்தீங்கன்னா இது ஆத்தென்டிகேட் ஆகும். இப்போ இது அப்படியே ஃபுல் பேக் கொடுத்துட்டு உங்கள் மொபைல் ஐடி ஓப்பன் பண்ணுங்க. இப்போ நான் மொபைல் ஐடியை ஓப்பன் பண்ணி அதில் ஆத்தென்டிகேட் வந்துருந்துச்சு, அது ஓகே கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப அதை போய் நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஓகே ஆகிடும். இப்போ ஓகே ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்மளுடைய மெயில் ஐடி மொபைல் நம்பர் கேட்குது. மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த பட்டனை ஆன் பண்ணிட்டு இந்த பக்கம் தள்ளி விட்டு ரிஜிஸ்டர்னு கொடுங்க. இப்போ நமக்கு வந்து மெயில் ஐடிக்கு வந்து ஒரு ஆக்டிவேஷன் லிங்க் ஒன்று அனுப்பியிருப்பாங்க, அதை ஓப்பன் பண்ணணும். இந்த இருக்கு, இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மெயில் லிங்க் ஒன்று நம்ம அனுப்பியிருப்பாங்க. அதில் இந்த ஆக்டிவேட் கிளிக் here ஆக்டிவேட்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ண சொல்லும். இப்போ பாஸ்வேர்டு வந்து ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு வந்து நம்ம கிரியேட் பண்ணணும். இப்போ நம்ம பாஸ்வேர்டு போட்டுட்டோம். இப்போ போயிட்டு லாகின் பண்ண சொல்லுது. இல்லை நம்ம இதிலே லாகின் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம அந்த இது பேஜில் போய் கூட நம்ம லாகின் பண்ண முடியும். இப்போ நேரடியாக நம்ம அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுவோம். இப்போ இங்கே போயிட்டு நம்மளோட சிவில் ஐடி நம்பர் கொடுத்து சைன்இன் கேட்குதா, நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டு இப்போ அந்த பாஸ்வேர்டை என்டர் பண்ணலாம். இது வந்து நம்ம இப்படி பாஸ்வேர்டு கொடுத்து சைன் பண்ணின்னு போகலாம். மொபைல் ஐடி மூலமாகவும் நம்ம லாகின் பண்ணியும் போக முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அப்ளிகேஷன் வந்து டைரக்டா ஓப்பன் ஆயிருச்சு. இதுதான் பாத்தீங்க, இதுல எல்லாமே இருக்கு ஏ டு இசட். நம்மளுடைய விசா வந்து வேலிடு எவ்வளவு நாளைக்கு இருக்கு, எப்போ நம்மளோட விசா அடிச்சிருக்காங்க அந்த டேட்டு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட டிரைவிங் லைசன்ஸ் டேட் எக்ஸ்பயர் ஆயிடுச்சா இல்லையா, அது டேட் எப்போ இருக்கு அது பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய பாஸ்போர்ட் முதற்கொண்டு நம்மளுடைய பாஸ்போர்ட் வந்து எப்போ எக்ஸ்பயர் ஆகுது அதையும் பார்த்துக்கலாம். நம்ம நம்ம பாஸ்போர்ட்டை தான் எடுத்து காப்பி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த இங்க இருந்துட்டு இங்க இருந்து வேற ஏதாவது நாட்டுக்கு போகணும் அப்படின்னா பிசிசி எடுக்கணும் பார்த்தீங்களா, குவைத்தோட பிசிசி. அது ஜஸ்ட் ஒரு கிளிக்லேயே எடுத்துக்க முடியும். நம்ம சஹில் எப்படின்னு பார்த்துருப்போம், இருந்தாலும் இதுலையுமே ஒரு இந்த கிரிமினல் ஸ்டேட்டஸ் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, இதை அப்ளை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இது டவுன்லோட் ஆகும். இந்த பாருங்க, இப்போ கிளிக் பண்ணதோட நான் மொபைல் அந்த சிவிஐடி நம்பர் போட்டிருக்கு, இஷ்யூன்னு கொடுங்க. இது கொடுத்ததோட பார்த்தீங்கன்னா உடனே சர்டிஃபிகேட் ரெடி, டவுன்லோட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோம் பேஜ்ல மெயின்ல கொடுத்துருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு இதுல நமக்கு ஏதாவது டிராஃபிக் ஃபைன் இருந்துச்சுன்னா டிராஃபிக் வயலேஷன் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி நம்மளுடைய சிவில் ஐடி நம்பரை போ அந்த இதில் போயிட்டு நம்ம சிவில் ஐடி நம்பரை போட்டு பார்த்துக்க முடியும். இப்போ பாருங்க, நான் ஏதாவது டிராஃபிக் வயலேஷன் இருக்கான்னு பார்க்குறேன். ஆஹ் எந்த ஒரு டிராஃபிக் வயலேஷன் இல்லை அப்படின்னு காட்டுச்சு. இருந்துச்சு அப்படின்னா காட்டும். அப்படி இதுலேயே போயிட்டு கூட நம்ம பேமெண்ட் அடைச்சிக்கலாம். அதே மாதிரி இமிகிரேஷன் ஃபீஸ் ஏதாவது கட்டணும்னா கட்டணும். அதே மாதிரி விசா ஃபைன் ஏதாவது விசா ஃபீஸ் கட்டுறது, விசாவுக்கு இதுலேயே ஃபீஸ் கட்டிக்கலாம். இமிகிரேஷன் ஃபைன்னா ஏதாவது நம்ம விசா இது அதாவது இல்லீகலாக இந்த இருக்கக்கூடிய பட்சத்தில் ஏதாவது அதிகமான நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னா அது கட்டுறது, டிபார்டேஷன் டிக்கெட் டிக்கெட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி அடுத்து டிஜிட்டல் வேலெட்ல வந்து நம்மளுடைய டிரைவிங் லைசன்ஸ் வேற ஏதாவது நம்ம ஆட் பண்ணி வச்சிருந்தோம்னா அது எல்லாமே இதுல காமிக்கும். இப்போ டிரைவிங் லைசன்ஸ் இதுல பார்த்துக்க முடியும் ஃபுல்லா. இந்த மாதிரி நம்ம டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் வந்துருச்சு, அதை ப்ரிவியூ பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இதோட கியூஆர் கோடையும் நம்ம ஸ்கேன் பண்ணி இப்போ நம்ம போலீஸ் செக் பண்றாங்கன்னா கூட இதே காமிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் என்கொயரிஸ் என்கொயரிஸ் வந்து நம்ம ஒரு விசா அப்ளை பண்ணியிருக்கோம், ஒரு யாருக்கோ நம்ம நம்மளுடைய ஃபேமிலியில யாருக்கோ அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதோட ஸ்டேட்டஸ் அப்ளிகேஷன் நம்பரை கொடுத்து என்கொயரி கொடுத்தோம்னா ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். நம்மளுடைய மெடிக்கல் சம்மந்தமான இது என்கொயரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளோட பேர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாக்கா லத்தீன் நேம் சேஞ்ச் பண்ணணும்னா அதையும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். பாஸ்போர்ட்ல ஏதாவது டேட்டா சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் இதில் பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அது போக நமக்கு ஏதாவது லோன் பேமெண்ட் ஏதாவது பேமெண்ட் டியூஸ் இருக்கு பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா அதுவும் இங்கே காமிச்சிடும். ஸோ ஏ டு இசட் எல்லாமே இதில் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏதாவது ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்ல பார்த்தீங்களா, டிராவல் பேன் இருக்கா போக்குவரத்து, டிராவல் பேன் இருக்கான்னு வேற இதில் போயிட்டு நம்ம செக் பண்ணலாம் கேஸ் எது இருக்கான்ட்டு. ஆனால் இதுல டியூஸ் எதுவும் இருக்கான்றதை பேசிக்காவே இதில் செக் பண்ணிக்க முடியும். அவ்வளோதான். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா இந்த அப்ளிகேஷனை வந்து எல்லாருமே வச்சுக்கணும். எப்படி சஹில் வந்து இப்போ இந்த அளவுக்கு இம்ப எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அது மாதிரி அதுல வந்து இங்கிலீஷ் கிடையாது, ஆனால் இதுல இங்கிலீஷ் இருக்கு எம்ஓயோட ஆப்ல. அதனால இதை வந்து தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியா இதை ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும், ரொம்ப சிம்பிளா. அதனால எல்லாருமே இந்த மாதிரி இதை ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியா பாத்துக்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.